சுக்கு மிளகு குழம்புங்க. இது சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்தாங்க சுக்கு மிளகு குழம்பு.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க, சளி இருமல் போயிடுங்க.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு சுக்கு மிளகு காரக்குழம்பு வாங்க போய் பார்க்கலாம். தேவையான பொருள் புளி ஊற வச்சுக்கிறாங்க. ஒரு இவ்வளோ சைஸ் புளி, மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகு மிளகு சீரகம் ரெண்டு சீரகம் கொஞ்சம் நல்லா இருக்கும். சுக்கு ஒரு சைஸ் சுக்கு, ரெண்டு தக்காளி, வெங்காயம் ரெண்டு, பத்து பல்லு பூண்டு, ரெண்டு கொத்து கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. இதில் உப்பு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. சுக்கு லேசாக வறுத்துக்கோங்க. சுக்கு, மிளகு, ரெண்டு சீரகம். மிளகு கொஞ்சம் மிளகாத்தூள் காரம் கம்மி பண்ணிக்கோங்க குழம்புல. இதை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க, நல்லா இருக்கும். இதான் ஒரு நாலு கொத்து கறிவேப்பிலை. மழை காலத்துக்கு நல்லதுங்க சுக்கு மிளகு குழம்பு. கேஸ் ட்ரபிள் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது, சளி பிடிக்காது. வாரத்துக்கு ஒரு முறை மழை நாளில் சுக்கு மிளகு குழம்பு சாப்பிடணும், கேஸ் பிடிப்பெல்லாம் போயிடும். சுக்கு பவுடர் கூட விற்கிது கடையில், அது வாங்கி கூட நீங்கள் இந்த மாதிரி மிளகு சீரகம் வறுத்து பவுடர் பண்ணி அதிலே சுக்கு பவுடர் போட்டு கூட நீங்கள் சாப்பிடலாம். புளி அப்புறமா வறுத்தாச்சுங்க. இதை ஒரு தட்டில் மிளகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து வச்சுக்கணுங்க. இதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி குழம்பு கலக்கிட்டு அதை போடணும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. இந்த பவுடர் பண்ணி வச்சுக்கிறாங்க. சுக்கு மிளகு பவுடர், மிளகு சீரகம், மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. இதுவே மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போடுறேங்க. மஞ்சாத்தூள் போதும். இப்போ காட்டலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இதில் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கோங்க. இப்போ கரெக்டாக அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். வெங்காயம் தக்காளி இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. சாப்பாடில் நெய் ஊற்றி குழந்தைங்கள ஊட்டுங்க. மழை காலத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிங்க. காரக்குழம்புலாம் நல்லா இருக்கும். ம் கடுகு, வெந்தயம் கொஞ்சம் வாசனைக்கு வெந்தயம் சும்மா ஒரு நாலு போடும். பொரிஞ்சிடுச்சு வெங்காயம் பூண்டுங்க, பூண்டு நெத்தி கூட போடலாம், குழந்தைங்க சாப்பிட்டு நல்லா இருக்கும். ஒரு பத்து பல்லு பூண்டு, ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி. வெங்காயம் கொஞ்சம் நல்லா சிவப்பு பொன் நிறமா ஆகும். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றினா குழம்பு டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி ஊட்டலாம். மழை நாளுக்கு நல்லது, இது தொண்டைக்கு நல்லது, சளி பிடிக்காது, வாழ்வு இருக்காது. வாரத்துக்கு ஒரு முறை sukku milagu kulambu சாப்பிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து போட்டுக்கின்னு இருக்கிறோம். ஆதரவு கொடுங்க. பொன்னிறமா ஆகணுங்க வெங்காயம். இது நான் குழம்புங்க. இதை வச்சுட்டு உருளைக்கிழங்கு அப்பளம் கடலைப்பருப்பு கூட்டு செய்து சாப்பிடுங்க. சூப்பரான சமையல். வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க. மழை நாளில் எங்கே போகிறது? இல்லைன்னா வீட்டில் பெரிய வெங்காயம் இருந்தாலும் போடுங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது. நல்லா வாசனையாக வரும் குழம்பு கொதிக்கிறப்பவே. இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்க, போடவே மாட்டீங்க. அந்த காலத்து குழம்புங்க பெரியவங்க செய்வாங்க. சுக்கு மிளகு வாழ்வு பிடிப்பா, சுக்கு தட்டி போடுவாங்க. மிளகு போட்டு காரக்குழம்பு சுட சுட காரக்குழம்பு ஊற்றிக்கின்னு ஒரு தொகையில் வச்சுன்னு கூட சாப்பிடலாம். பொட்டுக்கடலை தேங்காய் பால் தொகையில். இந்த நேரத்தில் தக்காளி தக்காளி போடுங்க. ரெண்டு தக்காளிங்க நல்லா வதங்கிட்டங்க. வதங்கின பிறகு குழம்பு ஊற்றுங்க. நல்லா ஜோரம் மழை பெய்யுது, என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி சுக்கு மிளகு குழம்பு வச்சுட்டு துவரம் பருப்பு வறுத்து கூட தொகையில அரைச்சி சாப்பிடணும். வதங்கிறதுக்கு தக்காளி வதங்க ரெண்டு உப்பு போடுறாங்க. அப்பதான் சீக்கிரம் வதங்கும். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்குங்க. கார குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். வதங்கிடுச்சுங்க நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கரிச்சி காரம் நீங்கள் திட்டமாக பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான காரம் போட்டுக்கோங்க. சூப்பரான மிளகு sukkukulambu மழை நாள்ல நல்லா இருக்குங்க. கூட்டு பண்ணி வச்சு சாப்பிடுங்க. உருளைக்கிழங்கு கூட்டு பண்ணுங்க, அப்பளம் போட்டு. கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு பண்ணலாம், கோசு கூட்டு பண்ணலாம். தட்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடலாங்க. மூடின பிறகு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். இது கொச்சிச்சுங்க. இந்த பாருங்க, அவ்வளோதாங்க. நல்லா கொச்சி வச்சு நல்லா ஆயிடுச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுருங்க. கொத்தமல்லி அவ்வளோதாங்க. sukku milagu kulambu ரெடிங்க. குழந்தைங்க கூட ஊற்றி நெய் ஊற்றி ஊட்டுங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.